ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைய டெஸ்ட்டுக்கான வினாக்கள் பயிற்சி செய்வதற்கு முன்னாடி ஒரு சிறந்த அப்டேட் கொடுக்க போகிறோம். நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய காவலர் 100 மாதிரி தேர்வு புத்தகம் புதியதாக வெளியிட்டிருக்கோம். தேவைப்படும் மாணவர்கள் வாங்கி பயன்பெறுங்கள். இந்த புத்தகம் பயிற்சி செய்வதன் மூலம் காவலர் தேர்வில் நீங்கள் கண்டிப்பாக 70க்கு 70 வாங்க முடியும். இதில் எந்த ஐயமும் வேண்டாம். தேவைப்படும் மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலம் வாங்கி பயன்பெறுங்கள். All the best.
இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தொடர் இணைப்பில் உள்ள மூன்று மின்தேக்கிகளின் மின்தேக்கு திறன். தொடர் இணைப்பில் உள்ள மூன்று மின்தேக்கிகளின் மின்தேக்கு திறன். Option A C is equal to 1 by C1 plus 1 by C2 plus 1 by C3. Second question, LED பல்புகளில் பயன்படுத்தப்படும் வாயு. LED பல்புகளில் பயன்படுத்தப்படும் வாயு option B argon. Third question, லென்ஸின் திறன். லென்ஸின் திறன் option B dioptre. Fourth question, எரிக்கும் ஆடிகள் என்ற நூலினை எழுதியவர். எரிக்கும் ஆடிகள் என்ற நூலினை எழுதியவர் option B Diocles. Fifth question, பேரண்டத்தை பற்றிய படிப்பின் பெயர். பேரண்டத்தை பற்றிய படிப்பின் பெயர் option C cosmology. Sixth question, அமிலங்கள் மற்றும் காரங்களை பற்றிய கொள்கையை முன்மொழிந்தவர். அமிலங்கள் மற்றும் காரங்களை பற்றிய கொள்கையை முன்மொழிந்தவர் ஆப்ஷன் பி ஸ்வாண்டா அர்ஹீனியஸ், 1884. செவன்த் கொஸ்டின், காற்று அடைக்கப்பட்ட பானங்கள் அல்லது குளிர்பானங்களில் பயன்படுவது. காற்று அடைக்கப்பட்ட பானங்கள் அல்லது குளிர்பானங்களில் பயன்படுவது ஆப்ஷன் ஏ கார்பானிக் அமிலம். எய்த் கொஸ்டின், ராஜ திராவகத்தின் மோலார் விகிதம். ராஜ திராவகத்தின் மோலார் விகிதம் ஆப்ஷன் பி 3:1. நைன்த் கொஸ்டின், அக்குவாரிஜியா எனப்படுவது. அக்குவாரிஜியா எனப்படுவது ஆப்ஷன் பி ராஜ திராவகம். டென்த் கொஸ்டின், தனிம ஆவர்த்தன விதியை உருவாக்கியவர். தனிம ஆவர்த்தன விதியை உருவாக்கியவர் option A Dmitri Mendeleev. 11th question, பொறுத்துக. உணவாக பயன்படும் தாவர பாகங்கள்: வேர், இலை, தண்டு, மலர், வாழைப்பூ, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, கரும்பு, முட்டைக்கோஸ், கீரை, பீட்ரூட், கேரட். சரியான விடை ஆப்ஷன் பி 4 3 2 1. 12th question, மிகப்பெரிய ஒரு செல் பாசி. மிகப்பெரிய ஒரு செல் பாசி ஆப்ஷன் டி அசிட்டாபுலேரியா. 13, அயல்நாட்டு கோழி இனங்களில் தவறானது. அயல்நாட்டு கோழி இனங்களில் தவறானது ஆப்ஷன் சி ஹரக்நாத்.
14. ஆந்த்ராக்ஸ் நோயை ஏற்படுத்தும் பாக்டீரியா. ஆந்த்ராக்ஸ் நோயை ஏற்படுத்தும் bacteria option A Bacillus anthracis. 15. வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1972. 16. விதையில்லா தாவரத்தின் பெயர். விதையில்லா தாவரத்தின் பெயர் ஆப்ஷன் ஏ கிரிப்போஹேம். 17. கீழ்கண்டவற்றில் மாஸ்களுக்கு எடுத்துக்காட்டு. கீழ்கண்டவற்றில் மாஸ்களுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் பி ஃபியூனேரியா. 18. RH விட்டேகரால் ஐந்து உலக வகைப்பாட்டு வெளியிடப்பட்ட ஆண்டு. RH விட்டேகரால் ஐந்து உலக வகைப்பாட்டு வெளியிடப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1969. 19. கரோலஸ் லினேயஸ் என்பவரால் இருசொல் பெயரிடும் முறை நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு. கரோலஸ் லினேயஸ் என்பவரால் இருசொல் பெயரிடும் முறையை நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி 1753. 20. 1935இல் வைரஸை படிமாக்கியவர். 1935இல் வைரஸை படிகமாக்கியவர் ஆப்ஷன் டி ஸ்டான்லி. 21. மனிதனின் சிறுகுடலில் வாழும் பாக்டீரியா. மனிதனின் சிறுகுடலில் வாழும் bacteria option B E coli. 22. முதன் முதலில் பெரியம்மைக்கான தடுப்பூசியினை கண்டறிந்தவர். முதன் முதலில் பெரியம்மைக்கான தடுப்பூசியினை கண்டறிந்தவர் option A Edward Jenner. 23. Vermicompost என அழைக்கப்படுவது. வெர்மி கம்போஸ்ட் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி இயற்கை உரம். 24. மனிதருக்கு சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி டேஸ் என அழைக்கப்படுகிறது. மனிதருக்கு சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option B influenza. 25. இயற்கை வகைப்பாட்டு முறையை கண்டறிந்தவர். இயற்கை வகைப்பாட்டு முறையை கண்டறிந்தவர் ஆப்ஷன் ஏ பெந்தம் மற்றும் ஹூக்கர். 26. ஹரப்பா நாகரிகம் ஒரு. ஹரப்பா நாகரிகம் ஒரு ஆப்ஷன் பி நகர நாகரிகம். 27. நடனமாது என்ற வெண்கலத்தாலான சிறிய பெண் சிலை காணப்பட்ட இடம். நடனமாது என்ற வெண்கலத்தாலான சிறிய பெண் சிலை காணப்பட்ட இடம் ஆப்ஷன் ஏ மொஹஞ்சதாரோ.
28 தலை சிறந்த வீரர் என அழைக்கப்படும் சமணர். தலை சிறந்த வீரர் என அழைக்கப்படும் சமணர் ஆப்ஷன் பி மகாவீரர். 29 அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர். அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் ஏ கௌடில்யர். 30 நாலந்தா மற்றும் விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை இடித்தவர். நாலந்தா மற்றும் விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை இடித்தவர் ஆப்ஷன் சி பக்தியார் கில்ஜி. 31 ஜகத்துங்கா என அழைக்கப்படுபவர். ஜகத்துங்கா என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் பி மூன்றாம் கோவிந்தன். 32 ஆசியாவின் மிக நீளமான ஆறு. ஆசியாவின் மிக நீளமான ஆறு ஆப்ஷன் சி யாங்சி. 33 காற்றரிப்பு தனிக்குன்றுகள் காணப்படும் பாலைவனம். காற்றரிப்பு தனிக்குன்றுகள் காணப்படும் பாலைவனம் ஆப்ஷன் ஏ கலஹாரி பாலைவனம். 34 உலகின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம். உலகின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் ஆப்ஷன் ஏ த்ரீ கார்ஜஸ் அணை. 35 சர்வே ஆஃப் இந்தியா தொடங்கப்பட்ட ஆண்டு. சர்வே ஆஃப் இந்தியா தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1767. 36 சுனாமி என்பதன் பொருள். சுனாமி என்பதன் பொருள் ஆப்ஷன் சி துறைமுக அலைகள். 37 தமிழகத்தில் சித்திரை பட்டம் என அழைக்கப்படும் வேளாண் பருவம். தமிழகத்தில் சித்திரை பட்டம் என அழைக்கப்படும் வேளாண் பருவம் ஆப்ஷன் ஏ சொர்ணவாரி. 38 மிஷன் இந்தியா என்ற புத்தகத்தை எழுதியவர். மிஷன் இந்தியா என்ற புத்தகத்தை எழுதியவர் ஆப்ஷன் சி அப்துல் கலாம். 39 பிரம்மபுத்திரா ஆற்றின் மொத்த நீளம். பிரம்மபுத்திரா ஆற்றின் மொத்த நீளம் ஆப்ஷன் டி 3848 கிலோமீட்டர். 40 நமது நாட்டின் தேசிய விலங்காக புலி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. நமது நாட்டின் தேசிய விலங்காக புலி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1973. 41 அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் இடம்பெற்றவர்களில் பொருந்தாதவர். அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் இடம்பெற்றவர்களில் பொருந்தாதவர் option C B N. Rao, K M. Munshi. 42 தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி. தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி ஆப்ஷன் டி வாலாஜாபேட்டை.
43 தேசிய ஊராட்சி தினம் கொண்டாடப்படும் நாள். தேசிய ஊராட்சி தினம் கொண்டாடப்படும் நாள் ஆப்ஷன் டி 24 ஏப்ரல். 44 இந்தியாவில் டேஸ் பொருளாதார நிலை காணப்படுகிறது. இந்தியாவில் டேஸ் பொருளாதார நிலை காணப்படுகிறது. ஆப்ஷன் சி கலப்பு பொருளாதார நிலை. 45 பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Option B Adam Smith. 46 சரக்கு மற்றும் சேவை வரி GST India முழுவதும் செயல்படுத்தப்பட்ட நாள். சரக்கு மற்றும் சேவை வரி இந்தியா முழுவதும் செயல்படுத்தப்பட்ட நாள் ஆப்ஷன் டி ஜூலை 1, 2017. 47 எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் என்று கூறியவர் யார்? எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் என கூறியவர் யார்? ஆப்ஷன் டி பேராசிரியர் வாக்கர். 48 தேசிய உற்பத்தியின் உண்மையான அளவாக கருதப்படுவது. தேசிய உற்பத்தியின் உண்மையான அளவாக கருதப்படுவது ஆப்ஷன் ஏ நிகர நாட்டு உற்பத்தி. 49 சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1986. 50 An Uncertain Glory என்ற புத்தகத்தை எழுதியவர். An Uncertain Glory என்ற புத்தகத்தை எழுதியவர் ஆப்ஷன் ஏ அமர்த்தியா சென்.